அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
இந்த மகா பிள்ளை எங்க தான் போனான்னு தெரியலையே, ஒரு இடத்துலயும் கண்ணுல பட மாட்டேக்கால. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? மண்டபத்தையே சுத்தி அலசி சல்லடை போட்டு தேடியாச்சு, அந்த பிள்ளைய வேற காணோம். என்ன பண்ணுவேன்? என்ன கொஞ்ச நேரத்துல முகூர்த்த நேரம் வேற ஆரம்பிச்சிடும். இந்த பொண்ணை வேற மணமேடை கூப்பிடுவாவே, நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? பயமாலாம் இருக்கு. இந்த மனுஷன் வேற எங்க போனாருன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் இந்த மனுஷன் போய் சொல்லணும். ராணியக்கா, பொண்ணு ரெடி ஆயிட்டா? ஆமா வசந்தி, இந்த ரெடி ஆயிட்டா, அவளை தான் பார்க்க போறேன். அப்படியாக்கா, நானும் மகாவை தான் பார்க்க போகணும்னு நினைச்சேன். சரி வாங்க எல்லாரும் போய் பார்ப்போம். ஐயோ, இவ்வளவுக்கு மட்டும் தெரிஞ்சு ஊர் ஃபுல்லா கொட்டடிச்சு நாத்தி விட்டுருவாள். ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம். என்னக்கா மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு, என்ன விஷயம்க்கா? அது ஒண்ணும் இல்ல வசந்தி, நைட்டு ஃபுல்லா தூக்கம் இல்லையா, கொஞ்சம் அங்க இங்கன்னு வேலை செஞ்சோன்னு கொஞ்சம் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. நீங்க உட்காருங்கம்மா, இப்ப பொண்ணு மணமேடைக்கு கூட்டு வந்துருவோம். சரிக்கா, எனக்கும் லைட்டா வயிறு வச்ச மாதிரி தான் இருக்கு, நான் போய் காப்பியை குடிக்கிறேன். சரி சரி போய் உட்காருங்கம்மா, நான் அந்த காப்பி எடுத்துட்டு வரேன். சரிங்கக்கா. கடவுளே, அந்த பிள்ளை எங்க போனான்னு தெரியலையே. இந்த மகா இப்படிலாம் பண்ணவே மாட்டா, எங்கன்னு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்? வசந்தி அக்கா, எனக்கு என்னமோ இந்த ராணி மொழியே சரியில்லைக்கா, ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கேன். எனக்கு அப்படி தாண்டி தெரியுது. பாப்போம் என்ன நடக்குன்னு. நம்ம போய் அந்த முதைய சேர்ல போய் உட்காருவோம். ஆ சரிக்கா. இங்க ஒரு 3 பேர் இருக்காளுவ, இவளோட கேட்கலாமா வேண்டாமா, மகா எதுவும் பாத்தீங்களான்ட்டு கேட்க வேற பயமா இருக்கு. இந்த பிள்ளையில வேற ஊதி பெருசாக்கிட்டுனா அசிங்கமா போயிரும்.
ஏ ஒத்தரோசா, மகாவோட அம்மா வராங்கடி.
என்ன ராணி அக்கா, ஒரே வேலை போலயே. ஆமா உத்தரசாவ, கல்யாண வீடுனா சும்மாவா, என்ன வேலை? சரிக்கா. சின்ன பொண்ணு மகா.
என்னது மகாவா? அது என்ன நம்மளை பார்த்து கேட்காவே? என்னக்கா சொன்னீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, மகாக்கு வந்து கண்மை வேணும்னு கேட்டா, சரி அதான் நீ எதுவும் கையில எதுவும் வச்சிருக்கிய அப்படிங்கறக்காக கேட்டேன் பத்துக்க, கேட்க தான் வந்தேன் பத்துக்க.
என்ன இந்த அம்மா நம்மளோட டாப்பா நடிக்குது. கண்மையாக்கா, கண்மை நான் கொண்டு வரலேக்கா, நான் வீட்லயே போட்டு வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேனே.
சரி விடுமா, அப்ப நான் வேற யார்ட்டாச்சும் இருக்கா என்னன்னு பாத்துக்கிறேன். அவன் கொண்டு வந்தாலாம், அது எங்க வச்சான்னு தெரியலையா பத்துக்க. சரி அதான் கேட்கலான்ட்டு வந்தேன். என்கிட்ட இல்லக்கா, நாங்க வீட்லயே போட்டுட்டு வீட்டுல வச்சுட்டுலாம் வந்துட்டோம். சரி பரவாயில்ல விடுமா, நான் வேற யார்ட்டையும் கேட்டுக்கிறேன். என்ன சின்ன பொண்ணு மகா கண்மை கேட்டான்னு சொல்றாவே, அவன் தான் நேத்து நைட்டே போயிட்டாளே.
ஐயா நீ வேற, மகாவை காணோம் தான் தக்க தேடிட்டு இருக்குன்னு நினைக்கேன். நம்மகிட்ட கேட்கலாம்னு நினைச்சாவா அப்புறம் என்ன நினைச்சாவன்னு தெரியல, மாத்திட்டா பத்துக்க.
பாவம் பத்தியா ராணி அக்கா, ஒரு ஈக்காக்கா கூட துரோகம் நினைக்காத ஒய்ய. பாரு பொண்ணு இப்படி பண்ணிட்டு, அதுக்கு பிறகு நம்மளும் இத்தனைக்கு தோண வேற.
உடுடி, பொண்ணு எவன் கூடயாவது ஓடி போனாதான் கஷ்டம், படிக்க தானே போயிருக்கா, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இருந்தாலும் கஷ்டம் தானே, அவியல் கஷ்டமா தானே இருக்கும்.
இப்ப கஷ்டப்பட்டாதான் அவர் அந்த பிள்ளை கலெக்டராகி வரும்போது சந்தோஷப்பட முடியும்.
ஏக்கா காப்பி குடிச்சீங்களாக்கா? காப்பி எடுத்துட்டு வரட்டுமாக்கா? ஆ குடிச்சிட்டீங்களாக்கா? சரிக்கா சரிக்கா. இந்த பையன் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஏதாச்சும் ஒரு வேலை பாப்பான்னு பார்த்தா இங்க நின்னு போஸ் கொடுத்துட்டு இருக்கான். இல்ல அஜித்து.
ஏலே.
ஆ அப்பா.
ஏலே, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? சும்மா நின்னுட்டு இருக்கா?
இல்லப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரேன்னு சொன்னாங்க, சரி அதான் நின்னுட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா நானே உன்னை கூப்பிடுறேன், நீ அதுக்கப்புறம் வந்து பாரு. இங்க சும்மா இங்க மச மச நின்னுட்டு இருக்காது, ஏகப்பட்ட வேலை கிடக்கு. அங்க பந்தியில எல்லாருக்கும் ஒழுங்கா கரெக்டா சாப்பாடு வைக்காங்களா என்ன ஏதுன்னு பாரு. நீ நான் ஒரு ஆள் கூட வந்து நின்னு நம்ம தெரிஞ்சவங்களுக்கு வேற வரவி போறவங்களுக்கு நல்லா சாப்பாடு வச்சா தானே திருப்தியா சாப்பிடுவாவே. போய் வேணுமா வேண்டாமான்னு என்ன ஏதுன்னு போய் கேட்கணும்ல பக்கத்துல நின்னு. இங்கே நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சரிங்கப்பா, அந்த போறேன்ப்பா.
சீக்கிரம் போ. இந்த பையனுக்கு எப்பதான் புத்தி வருமோ தெரியல. ஏதோ வேற யார் வீட்டு கல்யாணத்துக்கு வந்த மாதிரி இருந்தாலும் மாசம் மாசம் நின்னுட்டு இருக்கான். தான் அக்காவுக்கு கல்யாணம் வேற ஓடி ஆடி வேலை செய்ய மாட்டாமாக்கும்.
ஏய்யா பரலோகம்.
ஏம்மா.
ஏய்யா காப்பி எதுவும் குடிச்சியாயா? அங்க எங்கேயும் ஓடிட்டு வேலை தான் பார்த்துட்டு இருக்கே தவிர காப்பி எதுவுமே குடிச்ச மாதிரி இல்ல. அம்மா ஒரு கிளாஸ் காப்பி எடுத்துட்டு வரட்டுமா?
ஏம்மா வேண்டாமா, நான் இப்பதான் 2 கிளாஸ் காப்பி குடிச்சேன் போதும். நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேம்மா.
ஏய்யா என்னையா இப்படி சொல்றா? இப்ப ஒரு வாரமா ஒழுங்கா சாப்பிடவும் இல்ல ஒண்ணும் இல்ல. இன்னொரு கிளாஸ் காப்பி எடுத்துட்டு வரேன்.
அம்மா வேண்டாமா.
சரியா சொன்னா எங்க கேக்கா? ஏக்கா காலையில டிஃபனு எல்லாம் வச்சு அசத்துட்டாவ பத்தியில, சாப்பிடதான் வயிறு இல்லக்கா. ஆமா முடியுமா, நல்லா எல்லாம் வச்சிருக்காவ பத்தியா? தோசையில இருந்து இட்லில இருந்து பூரியில இருந்து சப்பாத்தில இருந்து ரவை அது இதுன்னு எல்லாத்தையும் வச்சுட்டாவ போ. ஆமாக்கா நல்ல வயிறு ஃபுல்லா தின்னாச்சுக்கா. ஆமா இன்னும் மதியம் என்ன போட போறோம்னு தெரியல. மதியம் மட்டன் தானே? ஏக்கா ஆமாக்கா, மதியம் வந்து மட்டன் குழம்பு, அப்புறம் சிக்கன் பொரிச்சு வைக்காங்களா, மட்டன் ரசம், எலும்பு ரசம் அப்படின்னு எல்லாம் வைக்காவ போலக்கா. சூப்லாம் வச்சுக்கிறத கேள்விப்பட்டே பார்த்துக்கிடுங்க. பரவாயில்ல, அப்ப இன்னைக்கு ஒரு குடி. சிலத்தாய்க்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன எலிச்சாயி, என்ன விஷயம்? ஏக்கா கல்யாண பொண்ணு காணுமாக்கா? என்னடி சொல்ற, கல்யாண பொண்ணு காணுமா? ஆமாக்கா பொண்ணை காணும்க்கா. அங்க ரியாவும் அந்த ராணியக்காவும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். எனக்கு என்னமோ அந்த மகா பிள்ளை யார் கூடயும் ஓடி போயிட்டான்னு நினைக்கேன். ஏய் இழிச்சாயி, சும்மா தெரியாம அது இதுன்னு சொல்லாத. அந்த மகா நல்ல பிள்ளை பாத்துக்கே, அப்படிலாம் பண்ணவே பண்ணாது. யாரையும் ஏத்து வாய் கூட பேசாத. அந்த பிள்ளை எப்படி ஓடி போவான்? யாருக்கு தெரியும்க்கா, வெளியே அமைதியா இருக்க பிள்ளைகள் தான் உள்ள அவ்வளவு சேட்டையும் பண்ணுது. ஏதோ லவ்னு நினைக்க அதான் ஓடி போயிட்டு நினைக்கேக்கா, பிடிக்காத கல்யாணம் போல. இவ என்னக்கா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறா, அந்த பிள்ளை ஓடியா போயிட்டா அப்போ. ஆமா முடியுமா, நான் போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன். ஏய் இழிச்சாயி, சும்மா எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காத பாத்துக்க. ஃபர்ஸ்ட் எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சிட்டு சொல்லு. அக்கா உண்மைதான்க்கா, அவி பேசுறத நான் கேட்டேன். அந்த பிள்ளை ஓடிதான் போயிட்டு நான் போய் சொல்லிட்டு வரேன். இவ ஒரு மைக் செட்டு எல்லாத்தையும் போய் கொட்டடிப்பா. என்னது கல்யாண புள்ள ஓடி போயிட்டா? நம்மளுக்கும் யார்கிட்டயா சொல்லலைன்னா நம்ம வாய் சும்மா இருக்காதே. செலத்தாய்க்கு அந்த இருந்த நான் வரேன். எதுக்கு நீ எங்கேயாச்சும் போக போறியா என்ன? எக்கா நான் இந்த விஷயத்தை யார்ட்டையா சொல்லலைன்னா இப்ப ஏன் தலை வெடிச்சிரும். நான் போய் இந்த சின்ன பொண்ணு அந்த கூட்டத்திட்டயாச்சும் சொல்லிட்டு வரேன். எவ்வளவு ஏன் அவதான் பைத்தியம் மாதிரி சொல்லிட்டு இருக்கானா நீயுமா? அட போங்கக்கா, எப்படி தேவையில்லாம யாராச்சும் ஒரு நியூஸ் எப்படி பொருளையே கிளப்பி விடுவாங்களா? அவதான் ரெண்டு பேரும் பேசுனது கேட்டாங்களே, அப்ப அது உண்மையாதான் இருக்கும். நான் போய் சொல்லியே. ஐயா இவ்வளவு என்ன ஊரெல்லாம் கொட்டடிக்கிறதுக்கு இப்படி பறக்காளுவே? எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம எப்படி பேசுறாளுவல? ஏங்க?
ராணி என்ன ராணி ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு?
ஏங்க கொஞ்சம் இங்க வாங்களேன்.
எதுக்கு ராணி சொல்லு.
சொன்னா புரிஞ்சுக்கோங்க, இங்க ஆளா இருக்கு, கொஞ்சம் இங்க வாங்க. அப்படி என்னடி விஷயம்? எத்தே மகாவை காணோத்தே. என்னது மகாவை காணுமா? ஆமாத்தே, அப்பத்துல இருந்து தேடிட்டு இருக்கேன், எங்க போனான்னு தெரியல.
ஏன் ராணி சும்மா வாய்க்கு வந்தது பேசிட்டு இருக்காத பத்துக்க. இங்கதான் எங்கேயாச்சும் நிப்பா. ரியாட்ட கேட்டியா? சும்மா மகாவை காணோம் அவளை காணோம்னு சொல்லாத பத்துக்க.
ஏங்க ரியாக்கும் தெரியலங்க. ரியாவை போய் நான் தான் எழுப்புனேன். ரியா எழுப்புனதுல இருந்து ரியா வந்து மகாவை பார்க்கவே இல்லையா.
என்ன சொல்ற ராணி? அப்போ மகா எங்க போயிருப்பா?
ஏ பரலோகம், ஏயா ஏயா எரியா எரியா, ஒருவேளை மகாவை யாராச்சும் கடத்திட்டாங்களோ என்னன்னு தெரியலையே.
ஏம்மா என்னம்மா இப்படி சொல்றா? மண்டபத்துல இவ்வளவு பேர் ஆள் இருக்கும், வேற யாரும்மா வந்து மகாவை கடத்திருப்பா? அதுவும் நம்மளுக்கு தெரியாம.
எங்க இப்ப என்னங்க பண்றது, காணுங்க.
ஏ ராணி ஒழுங்கா ரூம்ல போய் அடி பாத்தியா? பாத்ரூம் எதுவும் போயிருப்பாளா இருக்கும் மகா.
இல்லங்க, நான் ஒரு அரை மணி நேரமா ஃபுல்லா மண்டபம் ஃபுல்லா நான் தேடிட்டு தாங்க இருக்கேன், ஆளையே காணோம். முகூர்த்த நேரம் வேற நெருங்கிட்டே இருக்கு, இப்ப என்ன பண்றது? அப்பா.
ஏம்மா ரியா ரியா ரியா, அம்மா என்னென்னமோ சொல்றாமா. அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா? மகாவை நீ பாத்தியாமா?
இல்லப்பா, நான் என்ன அக்காவை பாக்கல, எங்க போனானே தெரியலப்பா. ஏ ரியா, உண்மையை சொல்லு பாத்துக்க, மகா எங்க போனான்னு உனக்கு உண்மையே தெரியாது? என்ன பாட்டி நீயும் என்னையே இப்படி கேக்குற? நீ வேணா கேளு, அம்மாட்ட வேணா கேளு. அம்மா தான் வந்து என்ன எழுப்பியே விட்டாங்க. அதுக்கப்புறத்துல இருந்தே மகாவை காணோம். நான் நேத்து நைட்டு கூட பார்த்தேன்.
ஐயோ இப்ப மகா எங்க போயிருப்பான்னு தெரியலையே. இப்படி கல்யாண ஏற்பாடு எல்லாம் பண்ணிட்டு இப்ப பொண்ணை காணும்னா இப்ப என்ன ஆகும்?
ஏய்யா பரலோகம் பதறாதய்யா, இந்த கொஞ்சம் நானும் போய் எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறேன். மகா. அம்மா அழுவாதம்மா, இருமா நானும் தேடி பாக்குறேன்.
ஐயோ இப்ப பொண்ணை வேற மணமேடை கூப்பிடுவாங்கன்னா பொண்ணுக்கு எங்க போறது? மகா எங்க போயிட்டான்னு தெரியலையே.
அடியே, இங்க என்னடி நின்னு கதை விட்டுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு விஷயமே தெரியாதா? என்னடி விஷயம்? ஏ லூசு, இந்த கல்யாணம் நடக்குமா இல்லையானே தெரியலடி. கல்யாண பொண்ண காணுமா? அப்படியா? என்னடி அப்படியான்னு கேக்குற? கல்யாண பொண்ணு காணோங்கிற ஒரு சாக்கே ஆக மணிக்கியே.
என்னது கல்யாண பொண்ணு காணுமா? யார் அந்த மகா பிள்ளையா?
ஆமா, அவளைத்தான் காணுமா. ஏதோ வேற யாரு கூட ஓடி போயிட்டாளாம். அடி ஆத்தி, வேற யாரு கூட ஓடி போயிட்டாளா? ஆமா ஒருத்தர் சார், ரொம்ப நாள் ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்தாலாம் பாத்துக்க. லவ் பண்ணிட்டு இப்போ கல்யாணம் ஏற்பாடு பண்ணோன்னு இப்ப முதல்ல வீட்டுல வேண்டாம் வேண்டாம் தான் சொன்னாலாம் பாத்துக்க. வீட்டுல தான் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்களாம். அதை இன்னைக்கு விடிய காலமே பார்த்து ஓடி போயிட்டான். அந்த பையன் வந்து கூட்டு போயிட்டான். நான் மண்டபத்துக்கு வெளியே இருந்து அந்த பையன் நின்றுப்பான் போல, இவன் ஓடி போயிட்டாலாம் பாத்துக்க.
அப்பா என்னென்ன கதை சொல்றா பாரு, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லி விடுறாளே. அடியாத்தி, அந்த பிள்ளை பாவம் படிக்கணும்னு பேருக்கு அதுக்குள்ள எவ்வளவு லவ் பண்ணாங்க. லவ் பண்ண பையன் மண்டபத்துக்கு வெளியே நின்னு கூட்டு போனாங்க. ஒரு விஷயத்துக்கு கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் வச்சு பேசுறாளுகளே.
ஏன் முனி, அந்த பையன் கூட்டு போனது நீ என்ன பாத்தியாக்கும்? ஆமாடி, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது பாத்துக்க. கரெக்டா விடிய காலம் ஒரு 5 மணி இருக்கும் பாத்துக்க. அந்த நேரத்துல எனக்கு பாத்ரூம் வர்ற மாதிரி இருந்து பாத்துக்க. நான் அதனால எழுந்து வெளியே தானே பாத்ரூம் இருக்கு மண்டபத்துக்கு வெளியே, அங்க போனேனா அப்போ ஒரு பையன் பைக்ல நின்னுட்டு இருந்தான். நான் கூட சரி கல்யாணத்துக்கு வந்திருப்பான்னு நினைச்சேன். இப்பதானே தெரியுது இவளை கூப்பிட்டு போக வந்திருக்கான்னு. நான் அப்பவே தெரிஞ்ச அந்த பையனை அடிச்சு விரட்டி விட்டுருப்பேன் பாத்துக்க.
யாரு நீ விரட்டி விட்டுருப்பா? எப்படிலாம் சொல்றாளுவ பாரு. சே, அந்த மகா பிள்ளை எப்படி இருக்கும்னு நினைக்கவே இல்லை பத்துக்க. சரி, எப்படியும் கல்யாணம் நிக்க தான் போகுது. மதியம் வேற சாப்பாடு போடுறாங்களா இல்லையான்னு தெரியல. மொய் கொடுக்காண்டா, அது வேற ஏதோ சந்தோஷம். காலையில ஏதோ சோத்தை தின்னாச்சு, என்னமே மதியமும் சாப்பாடு போட்டவனா தின்னுட்டு போக வேண்டியதான். சரி, நான் எல்லாட்டையும் போய் சொல்லிட்டு வரேன். பாத்தியா சின்ன பொண்ணு எப்படிலாம் பேசுறான்னு?
ஆமா, நம்ம ஊர்ல ஒரு சின்ன விஷயம் நடந்தாலே பெருசாக்கி பேசுவாவே, இது எப்படி பெருசா பேசுறவ பாரு.
ஊராடி இது எப்படி பேசுறாவ? எப்பா ஃபர்ஸ்ட் இந்த ஊர்காரிக சொல்றதே நம்ப கூடாது. காலையில ஒரு 2-3 கிளாஸ் காப்பியை குடிச்சு விட்டேன் பாத்துக்கே. அது வயிறே சரியில்லை, ஒரு மாதிரி கடமுடா கடமுடான்னு இருக்கு. எத்தனை நேரம் கக்கூஸ் போனாலும் உள்ள அவரே ஆளாதான் இருக்காளுவே. கக்கூஸ்ல அப்படி கடந்து என்னதான் பண்ணுவாளுவன்னு தெரியல. ஏ பஞ்சி, காப்பியே கொஞ்சமா குடிக்கணும். காப்பி அந்த டிஃபன் மாதிரி அவ்வளோத்தையும் குடிச்சனா வேற இப்படிதான் ஆகும். வயசானா வேற கொஞ்சம் எல்லாம் கம்மி பண்ணணும். ஏதோ வாலிபுல மாதிரி அவ்வளோத்தையும் தின்னுட்டு தெரிஞ்சா இப்படிதான் இருக்கும். என்ன பொண்ணு தாயி நீ எப்படி சொல்றா? உனக்கு தான் தெரியும்ல எனக்கு காப்பினா ரொம்ப பிடிக்கும்னு. அதுக்குன்னு ஓவரா குடிச்சா இப்படிதான் இருக்கும். வயிறு வேற ஒரு மாதிரி வலிக்குதே. ஏ பொண்ணு தாய் பாட்டி, பஞ்சு பாட்டி இங்கதான் இருக்கீங்களா? உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். நீ தேடிட்டே இரு, நான் கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு வரேன். ஏ பஞ்சு பாட்டி நில்லுங்க, உங்களுக்கு தான் ஒரு முக்கியமான நியூஸ். என்னது நியூஸா? என்ன இழுச்சாயி, என்ன நியூஸ்? சீக்கிரம் சொல்லு, கக்கூஸ் வேற போகணும். ஏ பஞ்சு பாட்டி, பொண்ணு இருக்காளா? பொண்ணு பொண்ணா? பொண்ணு இந்த பக்கத்துல தானே நிக்கா. பொண்ணு தாயி, அவளுக்கு என்ன? அதானடி எனக்கு என்ன, நான் தான் நல்லா கல்லு மாதிரி இருக்கனே. ஐயோ பாட்டி, நான் அதை சொல்லல. பொண்ணு இருக்கால, கல்யாண பொண்ணு மகா, அவ ஏதோ ஒரு பையன் கூட ஓடி போயிட்டாளாக்கா. என்னது, கல்யாண பொண்ணு ஓடிட்டாளா? ஆமா பாட்டி, இப்பதான் ராணி அக்காவும் அந்த ரியா பிள்ளையும் பேசிட்டு இருந்ததை கேட்டேன் பாத்துக்கீங்க. அதான் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசர அவசரமா ஓடி வந்தேன். இப்படி அந்த பிள்ளை எவன் கூடயும் ஓடி போயிட்டான். கல்யாணம் நிக்க போது பாருங்க. ஏய் இழிச்சாய், உண்மையதான் சொல்றியா? உண்மையதான் சொல்றேன், நான் போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன். என்ன பஞ்சு இப்படி ஆயிட்டு? கல்யாணம் இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம் பொண்ணு காணும் ஓடி போயிட்டாங்க. இவ வேற தலையில குண்டல தூக்கி போடுறா. எங்க அந்த பச்சைக்கிளி பாட்டியை காணோம்? கிழவி எங்க போனான்னு தெரியலையே. பேத்தியை காணோம்னா கிழவிக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருமே. ஏ பொண்ணு தாயி, எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் டவுட்டா தான் இருந்து பாத்துக்க. அந்த பிள்ளை நடவடிக்கையே சரியில்லை பாத்துக்க. எந்த பிள்ளை? அதான் இப்போ கல்யாண பொண்ணு மகா. எனக்கு தெரியும் அவ ஊமை கொட்டா மாதிரி இருப்பா. ஆனா அவளை எடக்கு மடக்கான வேலையை அவ தான் செய்வா பாத்துக்க. என்ன பஞ்சு இப்படி சொல்றா? அந்த பிள்ளை அப்படிலாம் கிடையாது, நல்ல பிள்ளை பாத்துக்க, நல்ல அமைதியான பிள்ளை. அந்த பிள்ளை இப்படி சொல்றா? அமைதியான பிள்ளை பண்ற வேலையா இது? கல்யாணத்தன்னைக்கு ஓடி போறது. ஏன் இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஓடி போயிருக்கலாம்ல? கல்யாண செலவாவது மிச்சமாயிருக்கும். இப்ப வீட்டுல உள்ள வேலை அசிங்கப்பட்டிருக்க மாட்டாவே. கரெக்டா கல்யாணத்தன்னைக்கு ஓடி போயிருக்கா பாரு. அவ என்ன நல்ல பிள்ளையா உனக்கு? இப்படியும் இருக்கதான் செய்து பாரு பிள்ளைகளு. பெத்த ஆத்த அப்பால விட்டுட்டு இப்படி ஓடி போய் அசிங்கத்தெல்லாம் தேடி தராளுவே. இந்த பச்சைக்கிளி போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணிச்சோ தெரியல. பேரன் பேத்திக்கு ஒரே நல்ல கல்யாணம்னு சந்தோஷப்படுறது விட்டுப்புட்டு இப்ப பாரு, பேரன் பொண்ணு ஓடி போயிட்டு பேரன் ஒத்தைய ஒத்தக்கட்டே நிக்க போறான். ச்சே, இருந்தாலும் ஏ கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? இப்படியா நடக்கணும்? அந்த பச்சைக்கிளியே எங்க? இங்கதான் இருப்பாவ எங்கேயாச்சும். இப்போதைக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும் நினைக்கேன். அதான் ஒரு வாரமா எங்கேயாவது இருந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்கோம். வா என்னன்னு போய் பாப்போம். இந்த காலத்து பிள்ளைகள ஒருத்தரையும் நம்ப முடியாது. எல்லாம் இப்படிதான் தெரியுது.